வணக்கம், வாங்க. மழை காற்று வந்து பாடுது. மழை தூறிட்டு இருக்குது, அதனால இங்கே உட்காரலாம். வெளியே போச்சுடாப்பா, தெரியலையே. வா, லார் அடிக்குதுப்பா. வாங்க, லைவ் வாங்க. மூணு பேர் இருக்கீங்க லைவ்ல, கமெண்ட் போடுங்க. ஹாய், வணக்கம், இரவு வணக்கம். வாங்க. மழையில் எங்கே போனேன்? வாங்க வாங்க. வில்லேஜ் மேன் அங்கே பாரு, கூப்பிடு அவங்கள. இருக்குது. வாங்க, சாப்பிட்டீங்களா? வணக்கம் வணக்கம். சாப்பிட்டாச்சா? இந்த ஊரில் காணோம், ஊருக்கு போயிட்டியா? ஊர்லேயே காணோம். மழை பெய்யுது, தூறல் தூறுது. வணக்கம் அன்பு, வணக்கம் வணக்கம் அன்பு. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சா? ஓகே, வில்லேஜ் லைக் டன் போட்டாச்சா? போட் ஓகே அன்பு, ஓகே அன்பு, thanks அன்பு. மழை தூறுது, பரவாயில்ல. ரெண்டு நாளாக கொஞ்சம் மழை கொஞ்சம் கூலாக இருக்குது. சாப்பிட்டேன். உங்கள் அங்கெல்லாம் மழையா உங்கள் ஊரில்? நைட்டெல்லாம் தூறிட்டு இருந்தால் பரவாயில்ல, நல்லாயிருக்கும். இல்லை இல்லை, மீடியம். நான் சாப்பிட்டேன். சாப்பிட்டு தான் லைவ் வந்தேன். பன்னெண்டு பேர் இருக்கிறாங்க லைவ்ல. மீடியமாக தான் இல்லையா? மழை வருது, காற்று பயங்கர காற்று. ஒரு ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். நேற்று மழை அது. நேற்று அந்த கா அந்த காற்றுல அந்த வீடியோ ஒன்று போட்டிருக்கிறேன். அந்த நேற்று எங்கள் ஊரில் நடந்தது. அவ்வளோ காற்று. காற்று அடிச்சிட்டு போயிடுது மழையை. ஓவர் காற்று, மின்னல், இடி.
பயங்கரமாக இருந்துச்சு நேற்று சாயங்காலம். பாய் அண்ணா, கிளம்பிட்டீங்களா? சரி, எங்களுக்கு மழையே இல்லை. அது என்னவோ ஏதோ ரெண்டு நாளாக வருது கொஞ்சம் லைட்டாக. இப்படி தருமபுரி பக்கம் நல்ல மழை. தருமபுரி அந்த லைன், கிருஷ்ணகிரி லைனு. இங்கே சேலம் டிஸ்ட்ரிக்டில் கொஞ்சம் தான், எங்களுக்கு மட்டும்தான் மழை, சேலத்துக்கு மழை இல்லை. அன்பு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க. பாய். தூரிட்டு இருக்குது லைட்டாக. சரவணா சாப்பிட்டீங்களா? நானா எக் ரைஸ் வாங்கிட்டு வந்தேன். எக் எக் ரைஸ் அதான் சூடாக வாங்கிட்டு வந்தேன். நான் வாங்கிட்டு வரத்துக்கு மழை வரது சரியாக போச்சு. இருந்தாலும் உள்ள சூடு தான், இருக்க முடியல. ஃபேன் ஓடிட்டு இருக்குது, ஆஃப் பண்ணிடலாம். ஃபேன் சும்மா ஓடுது, ஆள் இல்லாத ஓடுது. வெளியே உட்காந்துக்கிறேன் நான். ம் உள்ள சூடாக இருக்குது, உள்ளெல்லாம் இருக்க முடியாது, ஃபேன் போடாமல் தூங்க முடியாது. வந்துருச்சுங்க எல்லாம். அந்தம்மா ஆ ஈரத்துக்கு நிறையா ஈரத்துக்கு நிறைய அந்த தேளுங்கெல்லாம் வரும். ஈரம் பட்டால் போதும், இந்த தேளுங்கள்லாம் நிறையா வரும். அதே கீழே கீழே நல்லா லைட்டு நிறையா போட்டுக்கிறேன், சுற்றி லைட்டுக்கு பயம் இல்லை, பார்த்து போகணும். ஒம்பது பேர் இருக்கிறாங்க லைவில். கமாண்ட் போடுங்க. கமாண்டு என்ன ஒன்று கூட வரலையே. நேற்று அப்படி தான் கமாண்டே வரல, ரொம்ப நேரமாக வரல. நெட்ஒர்க்கே சரியாக வர மாட்டேங்குதுங்க. லைவில் இருக்கிறீங்களா? கேஎஸ்கே இருக்கிறீங்களா? சரவணன். ஒம்பது பேர் இருக்கிறாங்க, இல்லை ஒரு கமாண்ட் கூட வரலையே. என்ன சாப்பாடுன்னு வந்துச்சு, அதோட சரி. கமாண்ட் போடுறீங்களா என்ன தெரியல. யாராக இருந்தால் கமாண்ட் போடுங்க. ஒருவேளை கமாண்ட் ஸ்ட்ரக் ஆகி நிற்கிதுன்னு தெரியல. நேற்று அப்படித்தான் நேற்று அப்படித்தான் நின்றுச்சு, அப்புறம் வந்துச்சு. அந்த மாதிரி நிற்கிதேன்னு தெரியல. ஒன்பது பேர் இருக்கிறீங்க, கமாண்ட் போடுங்க.
வில்லேஜ் மேன் இருக்கிறீங்களா? எட்டு பேர் இருக்கிறாங்க. ஒருவேளை கமெண்ட் காட்டலன்னு நினைக்கிறேன். எனக்கு காட்டல. நீங்களாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? கட் பண்ணி போட்டுமா? யாராவது ஒரு கமாண்டு போடுங்க, இல்லை இன்ஸ்டாவில் ஒரு மெசேஜ் பண்ணுங்க. காட்டல. ஃபோன் கூட பண்ணலாமே. பதிமூணு பேர் இருக்கிறீங்களே, ஒரு லைக் கமெண்ட் போடுங்களேன். கமெண்ட் எனக்கு காட்டலன்னு நினைக்கிறேன் இல்லையா? ஐ ஸோ நேற்று அப்படி தான் பண்ணிச்சு, இன்னைக்கு அப்படி பண்ணுது. நேற்று அப்படியே தான் வரல, கமெண்ட்டே வரல. ஆனால் இருக்கிறீங்க, பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க. லைவ் பார்த்துட்டு இருக்கிறீங்க, ஆனால் கமெண்ட் போடுறீங்க, எனக்கு வர மாட்டாங்க, காட்டல. கட் பண்ணி போ அப்படி சாவடிக்கிறானுங்க. ரீசார்ஜ் பண்ணாலும் ஒரு ராமாயணமாக இருக்குது இவங்ககிட்ட. ஒன்றும் நெட்டு அது ஒருத்தன் கூட ஒரு சிம்மு கூட நியாயமாக நின்றுங்கள. பெருசாக ஃபைவ் ஜி ஃபோர் ஜி வச்சிடுறாங்க கண்டால் மக்கள். ஓகே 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 பார்த்துட்டேன், வரேன், கட் பண்ணிட்டு போடுறேன்.